செகண்ட் கொஸ்டின், அது ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின். காரணம் என்ன, லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தா ஆக்டை பத்தி கேட்டிருக்காங்க 2013. ஸோ அதுல powers and functions of Lokpal என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த ஆக்டில் 2013 ஆக்டில் லோக்பாலுடைய பவர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்றதான் கேட்டிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்காங்க வந்து. ஸோ அப்போ லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம் 2013, அதன் கீழ் லோக்பாலின் அதிகாரங்கள் என்ன, அப்புறம் அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு விவாதிக்க சொல்லி 10 மார்க்ல கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்போ இந்த ஆக்ட் பாஸ் பண்ணது 2013 சொல்லிட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க வந்து. Enacted establish independent body at the central level to enquire allegations corruption and against public functionaries சொல்லிட்டு எடுத்த உடனே லோக்பாலுக்கான விளக்கம் கொடுத்தாச்சு. அப்போ லோக்பால் அப்படின்னு லோக் ஆயுக்தா சட்டம் 2013 வந்து எதுக்காக அப்படின்னா வந்து பொது செயலாளர்களுக்கான எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க மத்திய அளவில் ஒரு சுதந்திரமான அமைப்பை நிறுவுவதற்கு ஏற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ சென்ட்ரல் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிக் ஃபங்க்ஷனரிஸ் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அரசு பணியாளர்களுக்கு பொதுச் செயலாளர் அரசு பணியாளருக்கு எதிரான ஊழல் மற்றும் குற்றச்சாட்டுகள் விசாரிக்க மத்திய அளவில் சுதந்திரமான ஒரு அமைப்பை நிறுவுவதற்காக ஏற்றப்பட்டது அப்படிங்கிறோம். ஸோ இப்போ Lokpal service as an apex anti corruption ombudsman அப்படிங்கிறோம். இதுதான் இருக்கிறதுலே வந்து உச்சபட்சமானது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பா வந்து இருக்கு. அப்போ அபெக்ஸ் ஆன்டி கரப்ஷன் ஆம்புட்ஸ்மேன் அப்படி பார்க்குறோம். With powers to investigate, prosecute and ensure accountability in public administration அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ லோக்பால் ஒரு உச்ச ஊழல் எதிர்ப்பு குறை தீர்ப்பாளராக செயல்படுகிறது. இப்போ பொது நிர்வாகத்தில் இதுதான் வந்து விசாரணை, வழக்கு தொடுத்தல், பொறுப்புணர்வு உறுதி செய்யும் அதிகாரங்களை கொண்டது அப்படிங்கிறோம். ஸோ அப்போ லோக்பால்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த உடனே வந்து சொல்லிடுறோம் ஃப்ரெண்டு. ஸோ அப்போ லோக்பாலுக்கான ஹெட்டிங்காக போட்டு கூட நீங்கள் ஆரம்பிச்சலாம். இதை வந்து இன்ட்ரடக்ஷன் போடாதீங்க, ஏன்னா இன்ட்ரடக்ஷன் இவ்வளோ பெருசா அப்படின்ற மாதிரி எவாலுவேட்டர் வந்து நினைச்சிருவாங்க. லோக்பால் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டுட்டு இதை எழுதிருங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் லோக்பால் வந்து, ஸோ லோக்பாலின் அதிகார வரம்பு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்ன ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா வந்து enquiry into allegations of corruption against யார் யாருக்கு கீழெல்லாம் வரும் அப்படின்னா ஒன்று இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகணும். அப்போ யார் யாருக்கு கீழெல்லாம் வருது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா prime minister, union minister, members of parliament, group A, B, C, D officers of the central government and officials of NGOs receiving foreign contributions or government aid from the then more than 10 lakhs per year அப்படிங்கிறோம். ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்துருவாங்க அப்படிங்கிறோம். ஸோ லோக்பாலின் அதிகார வரம்பு அப்படின்னா பிரதமர், மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய அரசின் வந்து குரூப் ஏ, பி, அப்புறம் குரூப் ஏனா IAS, IPS வராங்களா, ஸோ அவங்க வந்துருவாங்க. பி, சி, டி அப்படின்னா அடுத்தடுத்த லெவலில் வருவாங்க வந்து. அப்புறம் நம்ம எஸ்எஸ்சியில் இருக்காங்களா, ஸோ அதில் சிஜிஎல் இருக்கவங்க, சிஹெச்எஸ்ல இருக்கவங்க, எம்டிஎஸ்ல இருக்கவங்க வருவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இங்க தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரூப் 1 அப்படின்றது வந்து குரூப் ஏ சர்வீஸ் அப்படின்னு வந்துடும். அடுத்து குரூப் பி அப்படின்னா குரூப் 2 வந்துடும். அப்புறம் குரூப் சி, குரூப் டி அப்படின்னும் போது நம்ம குரூப் 4 சர்வீசஸ் வந்துடும். இது எல்லாமே இது வந்து இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது லோக்பால் அப்படின்றதுனால வந்து இது மத்திய அரசு மட்டும்தான். லோக் ஆயுக்தா அப்படின்னா மாநில அரசு அப்படிவாங்க. இது அப்படியே பேரலா இருக்கக்கூடிய ஒரு பாடியா வந்து இருக்கும். அங்க சிஎம் வந்துருவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய IAS officers, deputy collectors, DSP சொல்லி இவங்கெல்லாம் வந்துருவாங்க. ஸோ அதுக்கு கீழே அப்படியே குரூப் 2, குரூப் 4 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகும் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ இந்த இவங்களெல்லாம் விசாரிக்கக்கூடிய அதிகார வரம்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ லோக்பாலின் அதிகார வரம்புனா பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு நமக்கு NGO வரையும் வருது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா விசாரணை புலனாய்வு அதிகாரங்கள் என்ன, பவர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் கேட்டிருக்காங்கல்ல. ஸோ அதனால என்கொயரி அண்ட் இன்வெஸ்டிகேஷன் பவர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யாருக்குன்னா லோக்பாலுக்கு வந்து enquiry into complaints, corruptions and refer them to investigation agency like CBI or ED வந்து. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஊழல் புகார்களை விசாரித்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா சிபிஐ அல்லது அமலாக்கத்துறைக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஃபர்தரா வந்து அந்த ஏஜென்சிஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு it has a power to supervise, monitor வந்து. அப்போ எங்களால் என்ன பண்ண முடியும்னா சூப்பர்வைஸ் பண்ண முடியும், மானிட்டர் பண்ண முடியும் investigations and ensuring they are completed within 6 months. அந்த 6 மாசத்துல முடியணும் and extendable to 12 months with reasons. அப்போ ரீசனோட 12 மாசம் கொண்டு போகலாம். அப்போ சிபிஐ ஒரு விசாரணை பண்றாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க பார்க்கறதுக்கும் அது இன்வெஸ்டிகேஷன் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடி வந்து உங்களுக்கு இடி பத்தி நல்லாவே தெரியும். செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இடி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த அந்த அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றதையும் வந்து பார்க்கறதுக்கான பவர் வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னா வந்து லோக்பாலுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் ப்ராசிக்யூஷன் பவர்ஸ் வந்து வழக்கு தொடரும் அதிகாரங்கள், வழக்கு தொடரும் அதிகாரங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா based on the findings of investigation வந்து. ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா Lokpal can file charge sheet வந்து அண்ட் இந்த special courts designated under the Prevention of Corruption Act 1988 வந்து. ஸோ அப்போ ஸ்பெஷல் பர்பஸ் ஃபார் வந்து கரப்ஷன் கேஸ்க்காக கோர்ட் வந்து இருக்கு. ஸோ அந்த கோர்ட்ல வந்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா லோக்பாலுக்கு இருக்கு. எதை வச்சு அப்படின்னா சிபிஐ உடைய இன்வெஸ்டிகேஷன் வச்சோம் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட இன்வெஸ்டிகேஷன் வச்சு இவங்க என்ன பண்ண சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. And powers of search and seizure of summons வந்து அப்ப சர்ச் பண்றதுக்கும் சீசர் பண்றதுக்கும் சம்மன் பண்றதுக்கும் யாருக்கு பவர் இருக்கு அப்படின்னு லோக்பாலுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சிமிலர் டு சிவில் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ப சிவில் கோர்ட்டுக்கு உண்டான பவர் வந்து யாருக்கு இருக்குன்னு லோக்பால் இருக்கு. அப்ப எங்க வேணாலும் தேடுறது, பறிமுதல் பண்றது, அப்புறம் அழைப்பாணை அதிகாரங்கள் வந்து லோக்பாலுக்கு வந்து இருக்கு வந்து. அண்ட் சம்மனிங் என்ஃபோர்சிங் அட்டண்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸோ வருகை வரவழைப்பது கட்டாயத்தை வந்து. And requiring the production of documents, இவங்க கேட்கிற டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட சப்மிட் பண்ணணும். And receiving evidence on affidavits வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிரமாண பத்திரங்கள் அப்படின்றது ஆதாரத்தை வந்து வாங்குறது, அண்ட் பப்ளிக் ரெக்கார்ட்ஸ் வந்து கேட்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பவர்ஸ்ல வந்து இருக்கு. அப்போ விசாரிக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாலும் இதெல்லாம் கேட்க முடியும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படி இதெல்லாம் இவங்களோட பவர்ஸ்ல வருது. அதுக்கடுத்து attachment and confiscation of property அப்படின்னு சொத்துக்களை இணைத்தல் மற்றும் பறிமுதல் செய்தல் அப்படின்னு. ஸோ அப்போ சொத்தை இணைக்கிறது, பறிமுதல் பண்றது அப்படின்றது யார் பண்ணலாம் அப்படின்னு லோக்பால் வந்து பண்ண முடியும். And supervisory powers over CBI, ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் பண்றதை இவங்க எடுத்துக்கலாம். அது இல்லாமல் சூப்பர்வைஸும் பண்ண முடியும். யார் அப்படின்னா ஏன்னா சிபிஐ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எதுக்கான கரப்ஷனுக்காக கொண்டு வந்த ஒரு பாடி தான். அதை சூப்பர்வைஸ் பண்ற பவர் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து லோக்பாலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. It can recommend super suspension of officers found guilty of delaying investigation வந்து. அப்போ ஒரு ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு அப்போ சிபிஐ டோட்டல் கண்ட்ரோல் யாரு கண்ட்ரோல்ல போயிருது அப்படின்னா லோக்பாலுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ அதற்கு ஆஃபீஸர்ஸ்லாம் இதுக்கு பயந்து வேலை பார்ப்பாங்க சரியா அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் அட்டானமஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தன்னாட்சி அமைப்பா லோக்பால் வந்து இருக்கு. அப்போ லோக்பால் அப்படின்றது statutory body, not a subject அப்படின்னு. நம்ம ஏற்கனவே ஸ்டாட்டுச்சரினா என்னன்னு சொல்லியிருந்தேன். ஒரு பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா ஸ்டாட்டுச்சரி பாடி, அதே மாதிரி அசம்பிளியில கொண்டு வந்தாலும் ஸ்டாட்டுச்சரி பாடி. அப்ப சட்டப்பூர்வம் தான். இதுக்கு என்ன கிடையாது, கான்ஸ்டியூஷன்ல எந்த ஒரு ஆர்டிகலும் கிடையாதுன்னு பார்க்குறோம். அண்டர் ஆர்டிகல் 2013 கீழே தான் இது வருது அப்படின்னு பார்க்குறோம் லோக்பால் லோகாயுக்தா ஆக்ட்.
மெம்பர்ஸ் யார் வருவாங்கன்னா including chairperson appointed by selection committee consisting of வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ லோக்பாலுடைய மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்றது யாரு அப்படின்னும் போது இப்போ பிரைம் மினிஸ்டர் பத்தி விசாரிக்க போற ஒரு பாடி, ஆனால் பிரைம் மினிஸ்டர் தான் அதுல வந்து செலக்டிவ் மெம்பரா இருக்காரு. அதுக்கப்புறம் speaker of Lok Sabha, leader of the opposition in Lok Sabha, chief justice of India and eminent jurist அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மொத்தம் ஒரு எத்தனை பேர் வந்து இதுல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா வந்து நம்ம 1 2 3 5 பேர் இருக்காங்க வந்து. ஸோ அப்போ பிரைம் மினிஸ்டர், அப்புறம் லோக்சபா ஸ்பீக்கரு, அப்புறம் லோக்சபாவுடைய அப்போசிஷன் லீடர். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்துடுவார். மக்களவை சபாநாயகர்னா ஓம் பிர்லா வந்துடுவார். மக்களவை எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா ராகுல் காந்தி வந்துடுவார். இந்திய தலைமை நீதிபதி அப்படின்னா இப்போ பிரசன்ட் ஜட்ஜ் வந்துடுவார். அப்புறம் ஒரு தலை சிறந்த சட்ட வல்லுநர் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இவங்க எல்லாருமே இது வந்து செலக்டிங் கமிட்டியில் இருப்பாங்க அப்படின்னு. Safeguards in cases of involving prime minister. இப்போ பிரைம் மினிஸ்டர் சம்பந்தமா வந்து லோக்பால் வந்து அந்த கேஸை விசாரிக்கணும் அப்படின்னா அவருக்கான சேஃப் கார்ட்ஸ் என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் சம்பந்தப்பட்டதுல இப்போ வெளிநாட்டு வெளி விவகாரங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு, அப்புறம் பொது ஒழுங்கு, அணுசக்தி, விண்வெளி. ஏன்னா இந்த சப்ஜெக்ட்லாம் இவர்கிட்ட தான் இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இது சம்பந்தமா என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது புகார் இருந்ததுன்னா அது விசாரிக்க முடியாது. இது சம்பந்தம் இல்லாத வேற ஏதாவது புகார் இருக்கு, இந்த சப்ஜெக்ட் இல்லாம வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் பிரைம் மினிஸ்டர் மேல இருந்தது அப்படின்னா அதை விசாரிக்கலாம். ஆனா அதை விசாரிக்கும் போது என்ன பண்ணணும்னா 2/3 of the Lokpal members அப்படின்னு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இது உறுப்பினர்கள் வந்து அங்கீகரிக்கணும். அப்போ லோக்பால இருக்கக்கூடிய 2/3 பங்கு உறுப்பினர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மேல இன்வெஸ்டிகேட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாம். அதுவும் இந்த சப்ஜெக்ட் எதுவுமே இருக்கக்கூடாது. இது இல்லாத சப்ஜெக்ட் தான் என்ன பண்ண முடியும்னா பிரைம் மினிஸ்டர் மேல இது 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 இல்லாத தொடர்பு இல்லாத மற்ற குற்றங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா விசாரிக்கலாம் வந்து. அது மாதிரி ஆனுவல் ரிப்போர்ட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது Lokpal must submit annual reports அப்படின்னு பார்க்குறோம் வந்து யார்கிட்டனா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. அப்ப ரிப்போர்ட்டு இவங்க யார்கிட்ட கொடுப்பாங்க, குடியரசுத் தலைவர் கொடுப்பாங்க அப்படின்னு. அவர் அதை எங்க எடுத்துட்டு போய் பிளேஸ் பண்ணுவார்னா பார்லிமெண்ட்ல அப்படின்னு பார்க்குறோம். மோஸ்ட்லி பிரசிடென்ட் கிட்ட வர ரிப்போர்ட் எல்லாமே அவர் என்ன பண்ணுவார்னா பார்லிமெண்ட்ல பிளேஸ் பண்றது அப்படின்னு பண்ணுவார் வந்து. அது protection of whistle blowers வந்து. ஸோ விசில் ப்ளோவர்ஸ்னா வந்து ஏதாவது தப்பு நடக்குது அப்படின்னா அதை வந்து வெளியே கொண்டு வராங்க விசில் ப்ளோவர்ஸ்னு. ஸோ அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தனியாக ஒரு ஆக்ட் வந்து 2014 கொண்டு வராங்க. அப்போ 2013 லோக்பால் கொண்டு வராங்க. 2014 விசில் ப்ளோவர்ஸ் வந்து இடித்துரைப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ யாரும் பாதிக்கப்படாம பாத்துக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இன்னும் கரப்ஷனை வெளியே கொண்டு வராங்க. அண்ட் ப்ரொடெக்ட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து விக்டிமைசேஷன் வந்து. ஸோ அப்போ லோக்பால் இணைந்து செயல்பட அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு அண்ட் புகார்தாரர்களை பாதிக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்கும்போது Lokpal represent significant shift toward transparent and accountable governance in India அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி however its effectiveness depends timely appointments, administrative independence and public awareness அப்படின்னு பார்க்குறோம். And central anti corruption authority Lokpal plays vital role in strengthening India's democratic values and rule of law அப்படின்னு பார்க்குறோம். இப்போ கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடலாம். கிரிட்டிக்கல் அனலைசிஸ் அப்படின்னும் போது நம்ம இந்த பாயிண்ட்டை சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தேர்ட் பாயிண்ட் நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். பட் நம்ம 10 மார்க்ல கேட்டதுனால நம்ம கன்க்ளூஷன் தேவையில்லை. ஆனால் நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா லோக்பால் சம்பந்தமா எழுதுறதுக்கு வசதியா இருக்கும். நம்ம கிரிட்டிக்கல் அனலைஸ்னா செகண்ட் பாயிண்ட் கன்க்ளூஷனாக வச்சுக்கிட்டு மீதி ரெண்டுமே பாசிட்டிவான கன்க்ளூஷனாக வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.